இன்னமும் ஜமீல் தொடர்பிலே விசாரிக்கப்படாத பக்கங்கள் இந்த புலனாய்வு பிரிவுகளால வாட்ச் பண்ணப்பட்ட ஒரு நபர். அன்னைக்கு நாள்ல எவ்வளோ பேர் ரூம் புக் பண்ணியிருக்கிறாங்களோ அத்தனை பேருடைய தகவல்களும் இருக்கிறது. ஆனால் இந்த குண்டுதாரியான ஜமீலினுடைய தகவல்கள் மட்டும் அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இல்லை. அங்க இருக்கிற சிசிடிவி கேமரால தெளிவா விளங்குது அவருக்கு ஒரு கோல் வர்றது. அந்த கோலுக்கு பின்னாடி தான் அவர் அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு வெளியில போறாரு. அப்படின்னா அந்த கோல் எடுத்தவர் யாருங்கிறது இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தான் ஹிஜ்ரத் செல்வதாக ஒரு வாய்ஸ் நோட்டை ஜமீலுடைய மனைவிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வாய்ஸ் நோட் தொடர்பான தகவல்களை ஜமீலுடைய மனைவி ஃபாத்திமா ஷிஃபானா உமர் காத்தா ஜனாதிபதி ஆணைக்குழுவுல தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க. ஜமீல் 19ஆம் தேதி வீட்டில இருந்து வெளியில போனது முதல் 2:30 வரை யாரெல்லாம் போய் அந்த டிவிஆரை கழட்டிட்டு வந்தாங்களோ அது வரைக்குமான சிசிடிவி காட்சிகள் மட்டும் அந்த மொத்த தொகுப்பில் இருந்து காணாமல் போயிருக்கிறது. ரூமை புக் பண்ணினவர் அன்னைக்கு அந்த ரூம்ல தங்கல, மாறாக வெளியில போயிடுறாரு. வெளியில போனவர் தெஹிவல பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு தான் போயிருக்கிறார். அவர் சென்ற வீட்டினுடைய தகவல்கள் என்ன என்பது சரியாக இதுவரைக்கும் விசாரிக்கப்படவில்லை. எந்திரிச்சு போறவர் ஏன் கொழும்பிலே இத்தனை பள்ளிவாசல்கள் இருந்தும் தெஹிவல பகுதியில் இருக்கிற அபனிசர் பள்ளிவாசலுக்கு சென்றார் என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கின்றன. மௌலவியும் சாட்சி வழங்கி இருக்கிறார் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே. அப்படின்னா அந்த மொபைல் போன் யாருடையது? ஆனா ஜமீல் சொல்றாரு, ஒருத்தர் வர வேண்டி இருக்குது, அவருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. ஆனா அவர் வெயிட் பண்ணின நபர் யாருங்கிறதும் இதுவரைக்குமே கண்டுபிடிக்கப்படவில்லை.
நான் போலீஸ்காரன் பேசுவேன் அவரோட.
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் இப்படி இல்லை,
ஜிஃப்ரியா மஹவில கார்டன்ல இருக்கிற அவர்களுடைய வீட்டில் இந்த வெடிப்புல ஈடுபட்டிருந்தா, ஆனா அவருடைய வீட்டு தாண்டி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருந்துதான் ஜிஃப்ரியாவினுடைய மொபைல் போனை விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடிச்சாங்க. பிள்ளையானினுடைய கைதுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் ஏதேனும் தொடர்புகள் இருக்கின்றனவா? அசாத் மௌலானா யார்? அசாத் மௌலானாவுக்கும் சில குண்டுதாரிகளுக்கும் இடையில் இருந்த தொடர்புகள் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு பதிவில் உங்களுக்காக தந்திருந்தோம். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல பேசப்பட்ட இன்னும் ஒரு பிரதானமான பெயர் தான் ஜமீலுங்கிற பெயர். தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல குண்டு வைக்கிறதுக்காக வந்து ஒன்று குண்டு வெடிக்காமையோ இல்லை வேணும்னு வெடிக்க வைக்காமலோ வெளியில போயிருந்தார். ஆனா இந்த ஜமீல் தொடர்பான விசாரணைகள் அப்படியே மட்டுப்படுத்தப்பட்ட விசாரணைகளாகத்தான் இருக்கின்றன. அவர் சம்பந்தமான எத்தனையோ விசாரிக்கப்பட வேண்டிய பக்கங்கள் வேண்டுமென்றே விசாரிக்கப்படாமல் இருக்கிறதா என்ற கேள்விகளை இங்கே கேட்க வேண்டியிருக்கிறது. அண்மையில சிரேஷ்ட ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன இந்த ஜமீல் தொடர்பான 21 கேள்விகள் அடங்கிய ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அந்த 21 கேள்விகள்ல முக்கியமான தகவல்கள் இன்னமும் ஜமீல் தொடர்பிலே விசாரிக்கப்படாத பக்கங்கள் என்னென்ன இருக்கின்றன என்பதை அவர் தெளிவாக கூறியிருந்தார். குறிப்பாக இந்த ஜமீல் 2015ஆம் ஆண்டுல இருந்து அரச புலனாய்வு பிரிவா இருக்கலாம், இராணுவ புலனாய்வு பிரிவா இருக்கலாம், இந்த புலனாய்வு பிரிவுகளால் வாட்ச் பண்ணப்பட்ட ஒரு நபர், பின்தொடரப்பட்ட ஒரு நபர். இப்படி 2015ஆம் ஆண்டிலிருந்தே பின்தொடரப்பட்ட ஒரு நபர்னா 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெறுகின்ற நாள் வரைக்கும் அது தொடர்பான தகவல்களை இந்த ஜமீல்கிட்ட ஏன் பெற முடியாமல் போனது அப்படின்னா, ஜமீலை பின்தொடர்வது வேண்டுமென்றே நிறுத்தப்பட்டதா, இல்லைன்னா பின்தொடரப்பட்டாலும் அந்த தகவல்களை பெறுவது என்பது வேண்டுமென்றே நிறுத்தப்பட்டதா என்ற கோணத்தில் இதுவரைக்கும் எந்த விதமான விசாரணைகளும் நடைபெறவில்லை. எனவே அது தொடர்பாக சரியான விசாரணைகள் நடைபெற வேண்டும் என்பது கேள்வியாக இருக்கிறது. இரண்டாவது விடயம், ஒவ்வொரு நாளும், அதாவது முன்னைய நாள் நேற்று இரவு 12 மணி வரைக்கும் தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல யார் யாரெல்லாம் ரூம் புக் பண்ணியிருக்கிறாங்களோ இவங்களுடைய தகவல்களை அரச புலனாய்வு பிரிவுக்கும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கும் வழமையாக ஒவ்வொரு நாளும் காலையில 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள, உதாரணமா நேற்று நைட்டு 12 மணி வரைக்கும் இங்க தாஜ் சமுத்ரால யார் யாரெல்லாம் ரூம் ஹோட்டல் புக் பண்ணியிருக்கிறாங்களோ இவங்க எல்லோருடைய தகவல்களும், அவங்களுடைய ஐடி கார்டா இருக்கலாம், பர்சனல் அட்ரஸ் டீட்டெயிலா இருக்கலாம், இவை அத்தனையும் இணைந்த தகவல்களை அரச புலனாய்வு பிரிவுக்கு இன்னைக்கு காலையில 7 மணியிலிருந்து 8 மணி வரை அனுப்பணும். இது தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வருகின்ற விவகாரம் அப்படிங்கிறத தாஜ் சமுத்ரா ஹோட்டலினுடைய பாதுகாப்பு பணிப்பாளர் நேரடியாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியம் வழங்கி இருக்கிறார். அப்படின்னா இதுல முக்கியமாக இருக்கின்ற விடயம், 2019 ஏப்ரல் 20ஆம் தேதி மாலையில ஜமீல் ஒரு ரூமை புக் பண்ணினாரு தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல. அப்படின்னா 21ஆம் தேதி காலையில 7 மணிக்கும் 8 மணிக்கும் இடையில யார் யாரெல்லாம் ரூம் புக் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற தகவல்களை அரச புலனாய்வு பிரிவுக்கும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கும் அனுப்புகின்ற வழமை இருக்கிறது. அப்படின்னா அடுத்த நாள் 21ஆம் தேதி காலையில இந்த பணிப்பாளர் மூலம் அனுப்பப்பட்ட தகவல்களை அரச புலனாய்வு பிரிவு சரியாக கவனிக்கவில்லையா? அப்படி கவனிக்கப்பட்டிருந்தால் ஏன் ஒரு பின்தொடரப்பட்ட நபரினுடைய இந்த தகவல்களை அரச புலனாய்வு பிரிவு சரியாக கையாளல? ஒருவேளை வேண்டுமென்றே இது பிற்போடப்பட்டதா, வேண்டுமென்றே இது இல்லாமல் செய்யப்பட்டதா என்ற கேள்விகள். அப்படின்னா இவர் புக் பண்ணி தகவல்கள் போயிருக்குது, தகவல்களை வச்சு சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கணும், அது ஏன் எடுக்கப்படவில்லை என்பதற்கான சரியான விசாரணைகள் இதுவரைக்கும் நடைபெறவில்லை. எனவே அது விசாரிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது விடயம், ரூம் புக் பண்ணக்கூடியவங்களுடைய ஐடி காப்பி நிச்சயமாக அந்த பிசிக்கல் அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணப்படும், அங்க இருக்கிற டாக்குமெண்ட்ஸா அது பாதுகாக்கப்படும். அதே நேரத்தில் யார் யாரெல்லாம் ரூம் புக் பண்றாங்களோ அவங்களுடைய தகவல்கள் கம்ப்யூட்டர் மூலமாக டாக்குமெண்டாகத்தான் அனுப்பப்படும் ஒவ்வொரு நாளும் காலையில 7 மணி முதல் 8 மணி வரை. அப்படின்னா 20ஆம் தேதி ரூம் புக் பண்ணினவங்களுடைய தகவல்கள் 21ஆம் தேதி காலையில அனுப்பப்பட்டிருக்கணும். ஆனால் கம்ப்யூட்டர் மூலமாக அனுப்பப்பட்ட அந்த தகவல்கள்ல அன்னைக்கு நாள்ல எவ்வளோ பேர் ரூம் புக் பண்ணியிருக்கிறாங்களோ அத்தனை பேருடைய தகவல்களும் இருக்கிறது. ஆனால் இந்த குண்டுதாரியான ஜமீலினுடைய தகவல்கள் மட்டும் அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இல்லை. அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸ்ல வேண்டுமென்றே இந்த ஜமீலினுடைய தகவல்கள் மறைக்கப்பட்டிருக்கிறதா, ஒருவேளை பதிவு செய்யப்படவில்லையா, அல்லது பதிவு செய்யப்பட்ட பின்னர் அழிக்கப்பட்டதா? அப்படின்னா யார் அழித்தார்கள், இல்லைன்னா யார் பதிவு செய்யாமல் இருந்தார்கள்? இந்த கோணத்தில் எங்கேயும் விசாரணைகள் நடைபெறவில்லை. ஆனால் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே தாஜ் சமுத்ரா ஹோட்டலினுடைய பணிப்பாளர் ஒரு தகவலை வழங்கி இருக்கிறார். பிசிக்கலா வழங்கப்படக்கூடிய அப்ளிகேஷன்ல அவருடைய ஐடி காப்பியை நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. ஆனா எல்லோருடைய தகவல்களும் டேட்டால இருக்குமா இருந்தா, எல்லோருடைய தகவல்களும் அடங்கலான ஒரு டேட்டாவை ஒரு டாக்குமெண்ட்டை அனுப்ப முடியும்னா அதுல ஏன் ஜமீலினுடைய பெயர் மட்டும் இல்லை என்பது இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறி. அது சரியாக விசாரிக்கப்பட்டால் எத்தனையோ துரும்புகள் வெளியிலே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அவை அடுத்த கட்ட விசாரணைகளுக்கான மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அடுத்த விடயம், 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் திகதி ஜமீல் தாஜ் ஹோட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அப்படின்னா 20ஆம் திகதி அவர் ரூம் புக் பண்றாரு. 20ஆம் திகதி ஜமீல் ஹோட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மர்ம நபர் அந்த ஹோட்டலுக்குள்ள நடமாடியதாக தகவல்கள் இருக்கின்றன. அந்த மர்ம நபர் இன்ஃபாஸ் அப்படிங்கிறது அதன் பின்னர் கண்டறியப்பட்டது. அதே நேரத்திலே தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்னரும் தாக்குதல் நடந்த பின்னரும் இன்னும் 2 மர்ம நபர்கள் ஹோட்டலுக்கு வந்ததாக சாட்சியம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த மர்ம நபர்கள் யார் என்பது இதுவரைக்கும் கண்டறியப்படவில்லை. அது தொடர்பான விசாரணைகளும் ஒரு பக்கம் நடத்தப்பட வேண்டும். அதே நேரத்திலே ஏப்ரல் மாதம் 20ஆம் திகதி மாலை 4:17க்கு ரூம் புக் பண்றாரு ஜமீல். ஆனா சரியாக 5:44க்கு ரூமை விட்டும் வெளியில போயிடுறாரு. மாலை 4:17க்கு ரூமை புக் பண்றவர் கிட்டத்தட்ட 5:44க்கு 5:44 ஆகிற நேரத்தில் ரூமை விட்டு வெளியில போயிடுறாரு. பொதுவாக இப்படியான ஹோட்டல்ஸ்ல ஒரு ரூமை புக் பண்ற நேரம் அவங்களுக்காக ஒரு கார்டை கொடுப்பாங்க. அந்த கார்டை வச்சு தான் அவங்க எல்லா ப்ராசஸையுமே மேற்கொள்ள முடியும். ஆனா ஜமீல் இப்படி 20ஆம் தேதி மாலையில ரூமை புக் பண்ணிட்டு வெளியில போயிட்டு திருப்பி ஹோட்டலுக்கு வாரது 21ஆம் தேதி காலையில. 21ஆம் தேதி காலையில வந்தவர் நேரடியா ரூமுக்கு போறாரு. ரூமுக்கு போயிட்டு திருப்பி ரிசப்ஷனுக்கு வந்து இன்னொரு கார்டை கேட்கிறார். அப்படின்னா அவருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட கார்டுக்கு என்ன நடந்தது? அந்த கார்டை யார்ட்டையாச்சும் கொடுத்திருக்கிறாரா? அப்படி இல்லைன்னா அந்த கார்டுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பான விசாரணைகள் இதுவரைக்குமே நடைபெறவில்லை. எனவே அது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. 21ஆம் தேதி காலையில அவங்களுடைய ரெஸ்டாரண்ட் ஏரியால ஜமீல் காத்திருக்கிறாரு குண்டை வெடிக்க வைக்கிறதுக்காக வேண்டி. சரியா 8:51க்கும் 8:54க்கும் இடையில அவருக்கு ஒரு கால் வருது. தெளிவா அவர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல அவரோட மொபைல் போன் வைக்கப்பட்டிருக்குது. அங்க இருக்கிற சிசிடிவி கேமரால தெளிவா விளங்குது அவருக்கு ஒரு கோல் வர்றது. அந்த கோலுக்கு பின்னாடி தான் அவர் அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு வெளியில போறாரு. அப்படின்னா அந்த கோல் எடுத்தவர் யாருங்கிறது இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. யாருடைய கோல் அவருக்கு வந்தது, ஏன் அவர் எழுந்து சென்றார், குண்டு உண்மையிலேயே வெடிக்கவில்லையா, இல்லைன்னா வேணும்னே வெடிக்க வைக்காமல் அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறினாரா என்ற விசாரணைகள் இதுவரைக்கும் சரியாக செய்யப்படவில்லை என்றுதான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரம் 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் தேதி காலையில 8:30க்கு தான் ஹிஜ்ரத் செல்வதாக ஒரு வாய்ஸ் நோட்டை ஜமீலுடைய மனைவிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வாய்ஸ் நோட் தொடர்பான தகவல்களை ஜமீலுடைய மனைவி ஃபாத்திமா ஷிஃபானா உமர் காத்தா ஜனாதிபதி ஆணைக்குழுவுல தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க. அதுல ஜமீலுடைய அந்த வாய்ஸ் நோட்டுக்கு பின்னாடி சில குழந்தைகள் பேசிட்டு இருக்கிற சத்தங்கள் கேட்குது, பிள்ளைகள் கத்துற சத்தங்கள் கேட்குது. அப்படின்னா அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் எங்க இருந்து பண்ணப்பட்டது, பின்னாடி கத்திட்டு இருக்கிற அந்த குழந்தைகள் யாருங்கிற தகவல்கள் இதுவரைக்கும் எங்கேயுமே கண்டறியப்படவில்லை. அது தொடர்பான விசாரணைகள் சரியாக நடத்தப்பட வேண்டும். இன்னொரு பக்கம் அந்த உமர் காத்தாவுக்கு அனுப்பப்பட்ட வாய்ஸ் நோட், ஜமீல் மூலமாக அனுப்பப்பட்ட வாய்ஸ் நோட், அந்த வாய்ஸ் நோட் வந்த நம்பரை தான் டிலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு உமர் காத்தா சாட்சி வழங்கி இருக்கிறார். அப்படின்னா அந்த வாய்ஸ் நோட் வந்த நம்பர் யாருடையது? ஏன்னா ஜமீல் வழமையாக பாவிக்கக்கூடிய நம்பர்ல இருந்து கிடையாது அந்த வாய்ஸ் நோட் அனுப்பி இருக்கிறது. ஆனா அந்த வாய்ஸ் நோட் அனுப்பப்பட்ட நம்பர் யாருடையதுங்கிறத இதுவரைக்குமே விசாரணை அதிகாரிகள் கண்டறியவில்லை. அது கண்டறியப்பட்டால் ஜமீல் அந்த வாய்ஸை எங்க இருந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு, எங்கிருந்து அனுப்பி இருக்கிறாரு, யார் மூலமாக அனுப்பினார் அப்படிங்கிற தகவல்கள் நிச்சயமாக வெளியில வரும். ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த தாக்குதலினுடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பதை தேடிக்கொண்டிருக்கின்ற தருணத்திலே இந்த கேள்விகளுக்கும் விடை காணப்பட்டால் இது விசாரணைகளிலே எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெரியாது. ஆனால் இது தொடர்பான விசாரணைகள் சரியாக நடத்தப்பட்டால் இப்படி சின்ன சின்ன கேள்விகளுக்கான விடைகள் காணப்படுமாக இருந்தால் மிகப்பெரிய கேள்விகளுக்கு அவை பதில்களாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதுதான் ஏற்கனவே இந்த தகவல்களை வெளியிலே கொண்டு வந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் தரிந்துவினுடைய தகவல்களாக இருக்கின்றன. அதே நேரம் 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி ஜமீல் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியில போனது முதல் 2021 ஏப்ரல் 21 தாக்குதலுக்கு பின்னர் மாலை நேரம் வரைக்குமான சிசிடிவி காட்சிகளை விசாரணை பிரிவு அதிகாரிகள் பார்த்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு புலனாய்வு அதிகாரிகள் குழு ஒன்று ஜமீல்ல வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்க போன நேரத்துல அங்க இருந்த சிசிடிவி டிவிஆரை கழட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள் தான் இங்கே மிகப்பெரிய பாதிப்புகளையும் மிகப்பெரிய சந்தேகங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த டிவிஆர்ல 2019 மார்ச் 31 இருந்து 2019 ஏப்ரல் 21, அதாவது ஜமீல் குண்டு வெடிப்பதற்கு பின்னர் வரையிலான 2:30 மணி வரையிலான சகல சிசிடிவி காட்சிகளும் அதுல இருந்திருக்குது. ஆனா ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு இந்த தகவல்கள் வருகின்ற பொழுது ஜமீல் 19ஆம் தேதி வீட்டில இருந்து வெளியில போனது முதல் 2:30 வரை யாரெல்லாம் போய் அந்த டிவிஆரை கழட்டிட்டு வந்தாங்களோ அது வரைக்குமான சிசிடிவி காட்சிகள் மட்டும் அந்த மொத்த தொகுப்பில் இருந்து காணாமல் போயிருக்கிறது. ஒரு மாதத்தினுடைய வீடியோ காட்சிகள் இருக்கின்றன, ஆனால் 3 நாட்களினுடைய வீடியோ காட்சிகள் மட்டும் அதிலே இல்லாமல் இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு விசாரணை அதிகாரிகளிடம் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் கேட்கப்பட்டிருக்கிற நிலையத்தில் நாங்கள் அந்த சிசிடிவி காட்சிகளை வச்சு விசாரணைகள் நடத்திட்டு இருந்த நேரத்தில் அது தொடர்பான தகவல்களை எங்களுடைய கம்ப்யூட்டர்ல நாங்கள் பிளே பண்ணி பார்த்துட்டு இருந்த நேரத்தில் ஒருவேளை அது அழிந்து போயிருக்கலாம் என்ற கோணத்திலே அவர்கள் அலட்சியமாக பதில் வழங்கி இருக்கிறார்கள். அப்படின்னா இந்த 3 நாளைக்குரிய வீடியோ காட்சிகள், ஜமீல் வீட்டிலிருந்து வெளியில போனது முதல் அவர் வெடிக்க வைத்துக் கொள்ளும் வரைக்குமான சிசிடிவி காட்சிகளுக்கு என்ன நடந்தது? ஒருவேளை அழிக்கப்பட்டிருந்தால் அந்த அழிக்கப்பட்டதை மீண்டும் டெக்னாலஜியை பயன்படுத்தி வெளியில எடுக்க முடியும். எடுத்ததற்கான எத்தனையோ சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி இருந்தும் அந்த வீடியோ காட்சிகள் மீள எடுக்கப்படாமைக்கான காரணம் என்ன? அது தகவல்களை அளித்தவர்கள் யார்? அந்த தகவல்களை சரியாக எடுத்தால் 19ஆம் திகதியில் இருந்து 21ஆம் திகதி வெடிக்க வைக்கும் வரைக்கும் 2:30 மணி வரை அந்த டிவிஆரை கழற்றும் வரைக்குமான யார் யாரெல்லாம் ஜமீலுடைய வீட்டுக்கு சென்றார்கள், ஏற்கனவே சில புலனாய்வு அதிகாரிகள் காலையிலே சென்றதாக தகவல்கள் இருக்கின்றன. அந்த சென்றவர்கள் யார் என்பதை தேடிக்கொள்ள முடியும். ஆனால் அது தொடர்பான விசாரணைகளும் இங்கே சரியாக நடைபெறவில்லை. அதே நேரத்தில் ஏற்கனவே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருந்தேன், 2019 ஏப்ரல் 20ஆம் தேதி மாலையில தான் ஜமீல் தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு வர்றாரு. ஒரு ரூமை புக் பண்ணி இருக்கிறாரு. ரூமை புக் பண்ணினவர் அன்னைக்கு அந்த ரூம்ல தங்கல, மாறாக வெளியில போயிடுறாரு. வெளியில போனவர் தெஹிவல பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு தான் போயிருக்கிறார். அவர் சென்ற வீட்டினுடைய தகவல்கள் என்ன என்பது சரியாக இதுவரைக்கும் விசாரிக்கப்படவில்லை. அதே நேரம் அந்த வீட்டிலே இருந்து 2 பேரை கூட்டிக் கொண்டு தெஹிவல டெம்பிள்ஸ் ரோட்ல இருக்கிற ஸ்பேன் டவருக்கு போயிருக்கிறார். எனவே ஜமீலோடு ஸ்பேன் டவருக்கு போன அந்த 2 பேர் யார்? இதுவரைக்கும் இந்த விசாரணைகள் நடைபெறவில்லை. எனவே அவர்கள் யார் என்பதை விசாரித்தால் இந்த சம்பவத்திலே சில துப்பு துலக்கப்பட வேண்டிய இடங்களுக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். 11வது தகவல்களை நாங்க பார்த்தா, ஜமீல் நேரடியாக 21ஆம் தேதி தான் தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு வர்றாரு. வந்தவர் குண்டை வெடிக்க வைக்கிறதுக்காக ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. உட்கார்ந்தவர் குண்டு வெடிக்கல, ஒரு கோல் வருது, எந்திரிச்சு போறாரு. எந்திரிச்சு போறவர் ஏன் கொழும்பிலே இத்தனை பள்ளிவாசல்கள் இருந்தும் தெஹிவல பகுதியில் இருக்கிற அபனிசர் பள்ளிவாசலுக்கு சென்றார் என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கின்றன. வெடிக்க வைக்காமல் இவர் வெளியிலே வந்து நேரடியாக கோல்ஃபேஸ், அதாவது தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு முன்னாலே இருந்து ஒரு த்ரீ வீலர் எடுத்து வெள்ளவத்த மார்க்கெட்டுக்கு முன்னாடி போய் இறங்குறாரு. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் இருக்கின்றன. வெள்ளவத்த மார்க்கெட் கிட்ட இறங்கின அவர் திருப்பி அங்கிருந்து ஒரு வீலை எடுத்து தான் தெஹிவல பகுதிக்கு போறாரு, டாபிக்கல் இன்னுக்கு.
இந்த ரெண்டு இடத்துக்குமே அவங்களை கூட்டிட்டு போன சிசிடிவி காட்சிகள் இருக்கின்றன. இந்த த்ரீ வீல் டிரைவர்ஸ் அது தொடர்பான சாட்சிகளை தெளிவாக வழங்கி இருக்கிறாங்க ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு. ஜமீல் தான் சொல்லி இருக்கிறார், ஒரு சேஃபான இடத்துல எனக்கு ஒரு ரூம் தேவைப்படுது, ஒரு ரூம் சர்வீஸ் இருந்தா சொல்லுங்கன்னு தான் அந்த ரெண்டாவது டிரைவர்கிட்ட வெள்ளவத்த மார்க்கெட்ல இருந்து தெஹிவல போறதுக்காக பேசி இருக்கிறாரு. தெஹிவல போன ரூமுக்கு போன அவர் அங்க எல்லாத்தையும் வச்சுட்டு திருப்பி எங்க வர்றாரு? தெஹிவலையில இருக்கிற அபனிச பிளேஸ் பள்ளிக்கு வர்றாரு. இந்த பள்ளிக்கு வந்து பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த பள்ளியினுடைய மௌலவி சில வீடியோ காட்சிகளை, நாட்டுக்குள்ளே குண்டுவெடிப்பு சம்பவங்கள் தொடர்பான வீடியோ காட்சிகளை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கிற நேரத்தில் இந்த ஜமீலும் பக்கத்தில் உட்கார்ந்து பார்க்கிற சில வீடியோ சிசிடிவி காட்சிகள் ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த நேரத்திலே ஜமீலினுடைய கையில ஒரு மொபைல் போன் இருந்ததாக மௌலவியும் சாட்சி வழங்கி இருக்கிறார் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே. அப்படின்னா அந்த மொபைல் போன் யாருடையது? ஒருவேளை ஹோட்டல்ல வச்சிருந்த அதே மொபைல் போனை தானாம் ஜமீல் பள்ளியில வச்சிருக்கிறாரு. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த பள்ளியிலிருந்து ஜமீல் வெளியில போற நேரத்துல அமீருங்கிற ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி அவர் செக் பண்றாரு. செக் பண்ற நேரத்தில் அவர்கிட்ட எந்த மொபைல் போனுமே கிடையாது. பள்ளிக்குள்ள இருக்கிற நேரம் இருந்த மொபைல் போன் பள்ளிக்குள்ள இருந்து வெளியில போன நேரம் எங்க போச்சு? யார் அந்த மொபைல் போனை எடுத்தாங்க? ஒருவேளை பள்ளிக்குள்ள யாராச்சும் மீட் பண்ணி அந்த மொபைல் போனை எடுத்தாங்களா? இது தொடர்பான தகவல்கள் இதுவரைக்குமே கண்டறியப்படவில்லை. மறுபக்கம் ஜமீல் இடத்துல கேட்கப்படுது, இவ்வளோ நேரம் பள்ளிவாசல்ல இருக்கிறீங்க, என்ன காரணம்ங்கிறது. ஆனா ஜமீல் சொல்றாரு, ஒருத்தர் வர வேண்டி இருக்குது, அவருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. ஆனா அவர் வெயிட் பண்ணின நபர் யாருங்கிறதும் இதுவரைக்குமே கண்டுபிடிக்கப்படவில்லை.
நான் பேசுறேன்.
நான் போலீஸ்காரன் பேசுவேன் அவரோட.
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் இப்படி இல்லை ஆறுனா.
இப்படி இருக்கின்ற நிலையில அந்த மொபைல் போன் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே யாருக்காக அவர் வெயிட் பண்ணினாருங்கிறதையும் கண்டுபிடிக்க வேண்டும். ஏன்னா அசாத் மௌலானாவினுடைய வீடு அந்த ரோட்ல இருப்பதாக ஏற்கனவே பல தகவல்கள் இருக்கின்றன. ஒருவேளை அசாத் மௌலானா போன்றவர்களைத்தான் இவர் சந்தித்தாரா என்ற கோணத்திலே இதிலே சில சந்தேகங்களை எழுப்பி அதற்கான விடையை காண வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் அதே 21ஆம் தேதி காலையில ஜமீல் அந்த பள்ளியை விட்டு வெளியில போனதுக்கு பின்னாடி ஏற்கனவே அவரை செக் பண்ணின அந்த பிரைவேட் செக்யூரிட்டிக்கு தான் ஒரு புலனாய்வு அதிகாரி அப்படின்னு, தான் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ்ல இருந்து பேசுறேன், உடனடியாக நீங்க ஹெவ்லாக் சிட்டியில இருக்கிற புத்தர் சிலைக்கு முன்னாடி வாங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஹெவ்லாக் சிட்டிக்கு முன்னாடி இருக்கிற புத்தர் சிலை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எனவே அமீர் உடனடியாக அந்த இடத்தை விட்டு அந்த புத்தர் சிலை கிட்ட போறாரு. போயிட்டு அங்க மணிக்கணக்கில் வெயிட் பண்றாரு. ஆனா யாருமே வரல. அதுக்கு பின்னாடி அமீருக்கு ஒரு பயம் வருது, தன்னை கூப்பிட்டது யாரு, ஏன் இப்படி கூப்பிட்டாங்க, ஒருவேளை தன்னுடைய உயிருக்கும் ஆபத்தா அப்படின்னு உடனடியாக வெள்ளவத்த போலீஸ்ல போயிட்டு இந்த சம்பவத்தை சொல்றாரு. எனவே அவருக்கு கால் பண்ணின புலனாய்வு அதிகாரிகள் யார், அவரை மீட் பண்றதுக்கு வர சொன்ன புலனாய்வு அதிகாரிகள் யார் என்பதை இதுவரைக்குமே கண்டறியவில்லை. எது கண்டறியப்பட்டாலும் அவர்களை வழிநடத்தியவர்கள் யார் என்ற கேள்விக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். 15வது விடயமும் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஜமீல் உட்பட சஹ்ரான் குழு 20ஆம் தேதி ரெக்கார்ட் பண்ணியதாக சொல்லப்படுகின்ற அந்த ஆயுதங்களை வச்சு தாங்க சத்திய பிரமாணம் செய்கிறோம் அப்படின்னு சொன்ன அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற இடத்துல அவங்க வச்சிட்டு இருந்த T-56 இந்த துப்பாக்கிக்கு என்ன நடந்தது, அந்த துப்பாக்கியை யார் கொண்டு சென்றார்கள், அந்த துப்பாக்கி எங்கே என்று இதுவரைக்குமே கண்டறியப்படவில்லை. ஆனால் கல்முனை வெடிப்பிலே ஒரு துப்பாக்கி இருந்ததாக சொல்லப்பட்டது. அந்த துப்பாக்கியும் இந்த துப்பாக்கியும் ஒரே துப்பாக்கியா என்ற தகவல்கள் இதுவரைக்குமே எங்கேயுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே நேரத்திலே அந்த பதிவு செய்யப்பட்ட வீடியோ காட்சிகள் கல்முனை பகுதியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டு அக்கரைப்பற்று போலீசார் மூலமாக தீவிரவாத தடுப்பு பிரிவுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அப்படின்னா கொழும்புல ரெக்கார்ட் பண்ணப்பட்ட அந்த வீடியோவை ஒரு பென்டிரைவ்லயோ ஒரு கெஜெட்லயோ கல்முனைக்கு கொண்டு போனது யார் என்ற கேள்விகளுக்கான பதில்கள் இதுவரைக்கும் வரவில்லை. விசாரணை அதிகாரிகள் ஒருவேளை அதை மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தினுடைய குண்டுதாரி கொண்டு போயிருக்கலாம், அவர்தான் அங்கு கொண்டு போய்விருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன, நாங்கள் அதனை சந்தேகப்படுகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தினுடைய குண்டுதாரி தொடர்பாக பிரத்யேகமாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே அவர்தான் இவ்வாறான விடயங்களை கல்முனைக்கு கொண்டு வந்தார் என்ற கோணத்திலேயே எங்கேயுமே அது தொடர்பான தகவல்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. எனவே அந்த பென்டிரைவை, அந்த கெஜெட்டை, அந்த வீடியோவை கொண்டு வந்தவர் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்தால் தான் அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்திலே அந்த வீடியோவில் பின்னாடி இருக்கக்கூடிய கருப்பு பேனர், இந்த பேனர் 26ஆம் தேதி கல்முனையில் ஒரு பகுதியில் கண்டுபிடிக்கப்படுது. அப்படின்னா கல்முனைக்கு அந்த பேனரை கொண்டு வந்தவர் யார்? அந்த பேனரை கல்முனைக்கு கொண்டு வந்தவர் தான் அந்த வீடியோ காட்சிகள் அடங்கிய அந்த பென்டிரைவையும் கொண்டு வந்தாரா? இந்த கோணத்திலும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இதுவரைக்குமே அது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படவில்லை. அதே நேரத்திலே 17வது விடயத்தை பார்த்தோமாக இருந்தால் ஜமீல் அங்கத்தவராக இருந்தது JMI என்ற அமைப்புல, JMI என்ற அமைப்புல தான் ஜமீல் அங்கத்தவராக இருந்தார். முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் சுரேஷ் சாலே இந்த அமைப்புக்கு ஒரு ஸ்பையை அனுப்பி இருந்தார். ஒரு இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தரை ஸ்பையை அனுப்பி இருந்தார், அவர்களுக்கு இடையிலான தகவல்களை வெளியில கொண்டு வர்றதுக்காக வேண்டி. எனவே ஜமாத்தே மில்லத்தி இப்ராஹிம் இந்த அமைப்புக்கு அவர்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு போடுறதுக்காக வேண்டி ஒரு வீட்டை ஒரு வெளிநாட்டு புலனாய்வு அமைப்பினுடைய உதவியோட இராணுவ புலனாய்வு பணிப்பாளர் பிரிவு தெளிவாக ஒரு வீட்டை அவங்களுக்கு வழங்கி இருந்தாங்க. ஒரு வீட்டையும் கொடுத்து அவங்களோட ஒரு ஸ்பையும் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஸ்பை அந்த தகவல்களை சேகரித்து இவர்களுக்கு வழங்கணும். ஆனால் இந்த தாக்குதல் தொடர்பான தகவல்களை ஜமாத்தே மில்லத் இப்ராஹிம் அமைப்பினுடைய பிரதான ஒரு நபர் ஜமீல். எனவே ஜமீல் இப்படியான ஒரு தாக்குதலுக்கு தயாராகிறார், இல்லைன்னா ஜமீலுடைய ஒரு கூட்டமே இப்படி செய்வதற்கு தயாராகிறது, எனவே அதனை கண்டறியப்பட வேண்டும் என்ற தகவல்கள் ஒரு ஸ்பை அனுப்பப்பட்டும் கூட ஏன் கண்டறியப்படவில்லை? ஒருவேளை அந்த ஸ்பை தகவல்களை வழங்கினாரா? வழங்கப்பட்ட தகவல்கள் மறைக்கப்பட்டதா? இல்லைன்னா அந்த ஸ்பை வேண்டுமென்றே தகவல்களை வழங்க மறுத்தாரா? இந்த கேள்விகளுக்கும் சரியான விடைகள் கண்டறியப்பட வேண்டும். இவைகள் சரியாக விசாரிக்கப்பட்டால் இன்னும் ஒரு பெரும் பிரிவு, இந்த தாக்குதலை தடுக்காத ஒரு பிரிவு சிக்கிக்கொள்ளும் என்ற கோணத்திலேயும் தகவல்கள் இருக்கின்றன. இன்னொரு பக்கம் அந்த வீட்டுக்குள்ள நடந்த கலந்துரையாடல்கள், அவர்களுடைய நிகழ்ச்சிகள் அத்தனையும் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்குது. நிறைய அவர்களுடைய கலந்துரையாடல்கள் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குது. ரெக்கார்ட் பண்ணப்பட்டும் கூட இது தொடர்பான, இந்த தாக்குதல் தொடர்பான தகவல்கள் அவைகள் என்பது உறுதியாக சொல்ல முடியாத விடயம். ஆனால் அவர்களுடைய கலந்துரையாடல்களை வைத்து கூட புலனாய்வு பிரிவுக்கு இப்படி ஒரு தாக்குதல் நடக்கப் போகிறது என்ற தகவல்களை ஏன் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்ற கேள்விகள் மும்முரமாக இருக்கிறது. அதே நேரம் 19வது தகவலை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம், 2019 ஏப்ரல் மாதம் இந்த தாக்குதல் நடக்கிறது. 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் சஹ்ரான் இந்தியாவுக்கு சென்றிருந்ததாக இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் சபை இராணுவ தளபதிக்கு, அப்போதைய தலைவர் மகேஷ் சேனாநாயக்க அவருக்கும் அதே நேரத்திலே பாதுகாப்பு கவுன்சிலுக்கும் அறிவுறுத்தியதாக தகவல்கள் இருக்கின்றன. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே அது தொடர்பான சாட்சிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் ஒருவேளை சஹ்ரான் அப்படி இந்தியாவுக்கு சென்றிருந்தால், 2018 டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு போயிருந்தா எப்படி இந்தியாவுக்கு சென்றார், யாரை சந்திப்பதற்கு சென்றார், ஒருவேளை அவர் சந்தித்த நபர் யார் என்ற கேள்விகளுக்கு விடை காணப்பட வேண்டும். ஒருவேளை சஹ்ரான் இந்தியாவுக்கு செல்லாமல் அந்த மாதத்திலே சஹ்ரான் என்ன செய்தார் என்பதை மறைப்பதற்காக இப்படியான ஒரு பொய் சொல்லப்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த பொய் சொல்லப்பட்டது ஏன், என்ன காரணத்துக்காக அது சொல்லப்பட்டது, யார் அதனை சொன்னார்கள் என்ற கேள்விக்கும் நிச்சயமாக விடை தேடப்பட வேண்டும். இந்த தகவல்களும் நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஜமீல் மெம்பரா இருந்த JMI அமைப்பு, இதே அமைப்புல மெம்பராக இருந்தவர் தான் ஷங்க்ரில்லா ஹோட்டல்ல குண்டு வச்ச முகமது இல்ஹாம். இவருடைய மனைவி ஃபாத்திமா ஜிஃப்ரியா மஹவில கார்டன்ல இருக்கிற ஒரு வீட்டுல வெடிச்சு இறந்து போனார். அவ கூடவே அவருடைய பிள்ளைகள் 3 பேர், அதே நேரம் பாதுகாப்பு பிரிவினுடைய 3 அதிகாரிகள் உயிரிழந்திருந்தார்கள். எனவே அவர்கள் அந்த வெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்துவதற்கு முன்னாடி, அந்த குண்டு வெடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் இருந்து ஒருத்தர் வெளியில போனதா விசாரணை அதிகாரிகளுக்கு மத்தியில ஒரு பேச்சுவார்த்தை இருந்தது. ஒருவேளை அங்கிருந்து யாரோ வெளியில போனாங்க அப்படிங்கிற ஒரு ஆகு தகவல்கள் விசாரணை அதிகாரிகளுக்கு மத்தியில இருந்திருக்குது. இந்த தகவல்கள் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலையும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் அப்படி அந்த தகவல்கள் உண்மையாக இருந்தால் அந்த வீட்டில இருந்து வெளியே போனவர் யார் என்பது இது தொடர்பாக விசாரிக்கப்படவே இல்லை. ஒருவேளை அந்த கருத்தாடல்கள் பொய்யா இருந்தால், ஒருவேளை ஒருத்தர் வெளியில போன மாதிரி இப்படி ஒரு தகவல் இருக்குதே அப்படிங்கிற தகவல்கள் பொய்யாக இருந்தால் அதனை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் பாதுகாப்பு பிரிவு இதுவரைக்குமே மேற்கொள்ளப்படவில்லை. இன்னொரு பக்கம் ஜிஃப்ரியா மஹவில கார்டன்ல இருக்கிற அவர்களுடைய வீட்டில் இந்த வெடிப்புல ஈடுபட்டிருந்தா, ஆனா அவருடைய வீட்டு தாண்டி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருந்துதான் ஜிஃப்ரியாவினுடைய மொபைல் போனை விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடிச்சாங்க. அப்படின்னா இந்த மொபைல் போனை கொண்டு போனவங்க யார் அப்படிங்கிற தகவல்கள் இதுவரைக்குமே கண்டறியப்படவில்லை. ஒருவேளை ஜிஃப்ரியா அந்த வீட்டுக்கு போயிருந்தால் அந்த வீட்டுக்கும் ஜிஃப்ரியாவுக்கும் இடையிலான தொடர்பு என்ன என்பதும் இதுவரைக்குமே கண்டறியப்படவில்லை. எனவே தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு குண்டு வைக்கிறதுக்காக வேண்டி வந்த ஜமீல் அந்த குண்டு வெடிக்காமலோ அல்லது வெடிக்க வைக்காமலோ வெளியில போறாரு. ஆனா ஏனைய அத்தனை பிளான்களும் சரியாக நடக்கிறது இந்த தீவிரவாதிகள் குழுவினுடைய. அப்படின்னா இந்த ஜமீலினுடைய விவகாரத்திலே இப்படி கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு இதுவரைக்கும் விடை கண்டறியப்படவில்லை என்றால் எப்படி அந்த பிரதான சூத்திரதாரியை, மாஸ்டர் மைண்ட் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. இந்த தாக்குதல் முஸ்லிம்களால் மேற்கொள்ளப்பட்டதான்னு கேட்டால் நிச்சயமாக பெயர் தாங்கி முஸ்லிம்களால் மேற்கொள்ளப்பட்டது, அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த தாக்குதலை இந்த நாட்டிலே ஆதரித்தவர்கள் ஒருவர் கூட இருக்க முடியாது. அதே நேரத்திலே இது தீவிரவாத செயற்பாடா என்றால் நிச்சயமாக தீவிரவாத செயற்பாடு. சஹ்ரானினுடைய கும்பலினுடைய இந்த செயற்பாடு என்பது சித்தாந்த ரீதியிலே அதனை பிழையாக புரிந்து கொண்டு செய்யப்பட்ட ஒரு விடயம், இதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த தாக்குதல் தொடர்பான அத்தனை தகவல்கள் இருந்தும் இந்த தாக்குதலை தடுக்காமல் இருந்த ஒரு மிகப்பெரிய அதிகார வர்க்கம் இந்த நாட்டுக்குள்ளே இருக்கிறது. அந்த அதிகார வர்க்கம் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் ஏற்கனவே சொன்ன இந்த சின்ன சின்ன கேள்விகளுக்கான பதில்கள் வெளியிலே வர வேண்டும். குறிப்பாக சிரேஷ்ட ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன போன்றவர்கள் வெளியிலே கொண்டு வருகின்ற விடயங்கள், அது தொடர்பாக பேசுகின்ற விடயங்கள் என்பன நிச்சயமாக அது தொடர்பாக ஆராயப்பட்டால் ஒளிந்திருக்கின்ற பெரும் பெரும் முதலைகள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியும். அப்படி ஒளிந்திருக்கின்ற அந்த முதலைகள் யார் என்பதை கண்டுபிடித்தால் இந்த தாக்குதலை தடுக்காமல், யாருக்காக இது தடுக்கப்படாமல் இருந்தது, அந்த தடுக்கப்படாமல் இருந்ததால் யார் நன்மை அடைந்தார்கள் என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். அப்படி பதில் கிடைத்தால்தான் இதிலே உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். அப்படி தண்டிக்கப்பட்டால்தான் இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்ட அப்பாவி கிறிஸ்தவ மக்களுக்கும் அதன் பின்னர் பாதிக்கப்பட்ட அப்பாவி முஸ்லிம்களுக்கும் அதிலே சரியான நீதி கிடைக்கும். குறிப்பாக இப்போதைய அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான NPP அரசாங்கம் எந்த விதமான பக்க சார்பும் இல்லாமல் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே அவர்கள் மேல் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையோடு காத்திருப்போம் எப்பொழுது இந்த தகவல்கள் வெளியே வரும் என்பதை. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.